ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சூப்பரான அதிரசம் நம்ம பண்ண போகிறோம் பாருங்கள். அதிரசம் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். நல்லா அதிரசம் இனிப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும் பாருங்கள். இப்போ வந்து எடுத்து வச்சுருக்கிற கோதுமை மாவு முக்கால் கப்பு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். இதே கப்புக்கு அளவாக எடுத்துக்கணும் வெல்லத்தையும். இப்போ 2 கப்பு மாவு எடுத்துருக்கேன்னா 2 கப்பும் வெல்லம் எடுத்துக்கணும். இப்போ எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சாச்சு. இப்போ வந்து வெல்லத்தை போட்டுக்கலாம். இந்த முக்கால் கப்பு மாவு எடுத்துருக்கிறேன் நான். அந்த கணக்குக்கு முக்கால் கப்பு வெல்லம் போடுறேன். 2 தட்டி பாருங்கள், 2 தட்டி வெல்லத்தை போட்டாச்சு. இந்த பாத்திரத்துக்கே இப்போது தண்ணி எடுத்துக்கணும் அளவு. எந்த பாத்திரத்தில் மாவு எடுத்துக்கிறோமோ அந்த பாத்திரத்தில் அளவு தண்ணி வெல்லம் எல்லாம் எடுத்துக்கணும். இந்த பாத்திரத்தில் 2 பாத்திரம் தண்ணி ஊற்றுறேன். 2 பாத்திரம் தண்ணி ஊற்றியாச்சு. ஒரு அரை ஸ்பூனு உப்பு போடுறேன். ஒரு ஸ்பூனு ஏலக்காய் பொடிச்சது பொடி, ஏலக்காய் பொடி போடுறேன். ஒரு ஸ்பூனு நெய் இதிலே போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டேன். இப்போ நல்லா சூடாகட்டும். நல்லா இலக்கி கொடுக்கலாம். இலக்கி கொடுக்கலாம். போய் மெல்ல மெல்லமாக நல்லா இலக்கி கொடுத்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதி வரட்டும். இப்போ கொஞ்சம் கொதி வருது பாருங்கள். நல்லா கொதிக்கணும். அந்த கட்டையெல்லாம் நல்லா உடஞ்சி வெல்லமெல்லாம் நல்லா கரையணும். அதில் நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மாவு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஸ்லோ பண்ணிக்கலாம். அடுப்பு ஸ்லோ பண்ணிவிட்டு மாவு போட்டுக்கலாம். கோதுமை மாவு முக்கால் கப்பு போடுறேன் நான். அரிசி மாவு முக்கால் கப்பு. எல்லாம் ஒன்றாவே போட்டு நல்லா இலக்கி விட்டுடலாம். அடுப்பு ஸ்லோவிலே வைக்கணும். நல்லபடியாக இலக்கி கொடுக்கலாம். பாருங்கள், நல்லா இலக்கி விட்டாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் கை போட்டு நல்லா பிசைஞ்சு எடுக்கலாம். அடுப்பு ஆறிடுச்சு, பிளேட்டுக்கு மாற்றிடலாம். கொஞ்சம் மாற்றி எடுத்துகிட்டு குழச்சி எடுக்கலாம். ஒரு ஸ்பூனு வெள்ளை எள்ளு, ஒரு வெள்ளை எள்ளு நான் போடுறேன். இதில் ஒரு ஸ்பூன் போடுறேன். இதையே நல்லா பிசைஞ்சு கையில் வந்து நெய் கொஞ்சம் கையில் வந்து நெய் தேய்ச்சிக்கணும். தேய்ச்சி போட்டு நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். கை போட்டு நல்லா பிசைஞ்சு எடுக்கலாம்.
இப்போ மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கணும். பேப்பரில் வந்து கொஞ்சம் நெய் எடுத்து கை வச்சு நல்லா தடவி எடுத்துக்கணும். இந்த மாதிரி உருண்டை பண்ணி நல்லா சின்ன சின்னையாக உருண்டை எடுத்துக்கணும். சின்ன சின்னதாக எடுத்துக்கணும். வேறு இந்த அளவுக்கு உருண்டை எடுத்து இந்த மாதிரி கீழே வச்சு கை வச்சு நல்லா அமுத்தி எல்லாம் ஒரே மாதிரி உருண்டை பண்ணி அதே மாதிரி ரொம்ப வண்ணமும் இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி தட்டி எடுக்கணும். இந்த மாதிரி எல்லாம் எடுத்துகிட்டு பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். இவ்வளோ தான் இருக்கணும் கட்டி, இதுக்கு மேலே கட்டி ஆகக்கூடாது. இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி தட்டி விட்டுட்டு எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி எண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லா எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. இப்போ வந்து தட்டி வச்சுருக்கிற அதிரசத்தை போட்டுடலாம் மெல்ல மெல்லமாக ஒன்றா. எண்ணெய் எவ்வளோ இருக்குது அந்த மாதிரி சிஞ்சட்டி பார்த்து அதிரசம் போட்டுடலாம். போட்டதுமே இறக்கி விடக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் நின்றுட்டு இறக்கி விடலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. திருப்பி போடலாம். இந்த மாதிரி மொல்ல மொல்லமாக நல்லபடியாக அமுத்தி அமுத்தி கொடுக்கணும். கீழே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் நல்லா சிவப்பு கலராக ஆகணும். அதுக்கப்புறம் வந்து திருப்பி போடலாம். திருப்பி போட்டுடலாம். மொல்ல மொல்லமாக இந்த மாதிரி 2 கரண்டி வச்சு இந்த மாதிரி திருப்பி போடணும். எண்ணெய் தெறிக்கும் மேலே, அதனால் கரண்டி வச்சு திருப்பி போட்டோன்னா தெறிக்காது. பாருங்க, இப்படி மெல்லமாக நல்லா ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா வடித்து விட்டுட்டு எல்லாமே அதே மாதிரி எடுத்துடணும். பாருங்க, சூப்பராக வந்திருக்குது பாருங்க. அதிரசம் இதே மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துடலாம். இங்கே பாருங்க, சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இதே மாதிரி எல்லா அதிரசையும் சுட்டு எடுத்துடலாம். சூப்பரான அதிரசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா இருக்குது பாருங்கள். இதே மாதிரி எல்லா சைஸும் எடுத்துடணும். அந்த மாதிரி வறுத்து எல்லாம் இதே மாதிரி எல்லாம் சுட்டு எடுக்கணும் பாருங்கள். சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். இதே மாதிரி நாஷ்டாக்கெல்லாம் நல்லா இந்த மாதிரி சாயங்கால நேரம் டீக்கெல்லாம் வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்குது. இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு வந்து சேரும்.